வாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் புற்றான் எம் உயிர் துணையே.
ஐயா மாப்பொடிங்க.
தேவாரம் எம் உயிர் துணையே, திருவாசகமும் எம் உயிர் துணையே, நால்வர் புற்றார் எம் உயிர் துணையே. பிரியதனூறு உமை கொலமிகு கரியது, பிரியதனூறு உமை கொலமிகு கரியது, வடிகொடுத்த நாடடி வழிபடும்
கலண்டர்.
கடி கணபதி வர அருளின் கொடை வடிவில் பணிவு பழிவளமுறை இறையே. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் களிர் நீக்கி அல்லலுறுத்து ஆனோகம் ஆக்கியது எல்லை மருவு நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட ஒரு மனிதன் வாழ்க. ஆகமமாக்கி நின்று அந்நீர்ப்பான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் திங்களும் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவாரோங்கிடிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. தீராதருங்குறையும் தேவன் அடி போற்றி. ஆராதையும் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பஞ்யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எட்டா எழிலார்களல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் என் இறந்து எல்லை இலாதானின் பேரும் சீர் கொள்ளாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் கொள்ளாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகம்.
பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் வேயாய் கணங்களாய்
விபூதியோட அவ்வளோதானே?
வல்ல சுடராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருந்திழைத்தையும் பெருமான் மெய்யே உள் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயாயனோங்கி ஆழ்ந்தகங்கண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் உன் தொழும்பில் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கனிய நின்ற மறையோனே கரந்தவார் கண்ணலோடு நீ கலந்தால் போல திறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்
கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம்.
சந்தனம் எடுக்கவா?
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் நின்னோடு நீ ஏத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட
கொஞ்சம் கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். இது கழுவிட்டு
க்ளீன் பண்ணிட்டு போங்க.
மூடிய உணர்வாய் மாற்றமாவையகத்தின் செவ்வேனே வந்தறிவாம் தேற்றமே தேற்ற தெளிவேயும் சிந்தனையுள் கூத்தானவர் அமுதே உடையானே தேற்றுவிகார விளக்குழம்பினுள் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அவனேவோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குழம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடுவாதனை தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையை ஓம் மகேஸ்வரே போராணி விஜயமலம் திருச்சிமானம் திருத்தலாய் மாமானம் திருச்சிற்றம்பலத்திலிருந்து முத்துராமலிங்க பூங்கடல் போற்றி போற்றி ஜோதியே சுடரே சுடர் விளக்கே திருக்குறள் பரங்களம் கடந்த வாரியே பரமை வாழ்வனை காரியே வில்லை மாலபிராமி திருச்சிற்றம்பலத்திலிருந்து மறைமலர் மருமணி வாரியே வீரநாகரீஸ்வரத்தாலயம் ஓம் வேற்றாகி நின்றாய் போற்றி, நீராமே அரணை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓதாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கே வந்தாய் போற்றி, ஆரங்கனால் விதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, விச்சாடல் பெய்யோடு வந்தாய் போற்றி, பிறவியருக்கும் பிரானை போற்றி, ஐச்சாடல் என்று மைந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறம் ஒன்று மீதாய் போற்றி, போகாதே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சார் ராமசத்தை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி.
இல்லை, வயரு வயரு.
ஓம். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளுக்கு ஐந்து வேதங்களை கொண்ட எம்பெருமானுக்கு பஞ்சபுராணங்களிலிருந்து ஒவ்வொரு புராணங்களாக தேவாரத்திலிருந்து ஒரு தேவாரம் ஓதப்படுகிறது. ஓம் ஏறார் முப்புறம் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவழகோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோரேத்த வல்லார் பரலோகத்தில் இருப்பாரே பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்தில் இருப்பாரே. எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு யாரும் எட்ட முடியாத எட்டாம் திரு திருமுறையான திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் ஓதப்படுகிறது. மாறினென்றை மயக்கிடும் வஞ்ச புழனைந்தின் வழி அடைத்தகமுதே ஊரினின் தன்னுள்ளெழுப்பதும் சோதி உள்ளவா கனவந்தருளாய் தேற்றழு தெளிவே சிவ பெருமானே தேற்று பெரும் துறை உரை சிவனே. ஈரிட்டாப்பதங்கள் யாவையும் கடந்த இழுப்பமேயில் உடைய அன்பே. எல்லாம் உள்ள ருத்ரலிங்கேஸ்வரருக்கு திருவிசைப்பாவிலிருந்து ஒரு விசைப்பா ஓதப்படுகிறது. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவரே அறியா மாணிக்க மலையை மதிப்பவரே மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலையும் பெற்றிருந்த கொற்றவள் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ருத்ரலிங்கேஸ்வரருக்கு திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பல்லாண்டு ஓதப்படுகிறது. பாலுக்கும் பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாழுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தனல் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு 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 குருதுமே. பனிரெண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு திருமுறை எம்பெருமான் ருத்ரலிங்கேஸ்வரருக்கு ஓதப்படுகிறது. உலகெல்லாம் வந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மழிவேணியன் அழகில் சோதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
ருத்ரலிங்கேஸ்வர பரமேஸ்வரி அம்மைக்கு எம்பெருமாட்டிக்கு அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு அந்தாதி ஓதப்படுகிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடி உம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் மன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலா பரமேஸ்வரி கடைக்கண்களே. எம்பெருமாட்டிக்கும் அம்மைக்கும் அப்பனுக்கும் முருகனுக்கு ஒரு திருப்புகழ் ஓதப்படுகிறது. முத்தை திருமத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு வரனென ஓதும் முக்கட்பரமக்கச்சுருதியில் உட்பட்டது கற்பித்திருவரும் முற்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்த பொறுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்த கிரதத்த கடவிய பச்சை புயமற்ற தகுபொருள் வட்சித்தொடு ரட்சித்தருவதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பயிரவி திக்கட்கழுரி கட்கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரை தித்திரி கடக என்ன போதும் கொத்துப்பறை கொட்ட களமிது கொக்கு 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 கொத்தி புகை கொக்கு பிடியன முதுகோகையே பொற்பொற்றல நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து புறவொத்த புறவழ பெருமாளே.
சொல்லேன். சத்தியமா சிவன் கோயில்ல இருக்கேனே.
கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு அனுபூதி எம்பெருமான் தண்டாயுதபாணி சுவாமிக்கு ஓதப்படுகிறது. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே மைந்தா குமரா கந்தா மைந்தா குமரா மறைநாயகனே.
வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப்புக்கு வா, வாட்ஸ்அப்புக்கு வாண்ணே. வாட்ஸ்அப்புக்கு வாண்ணே. தெரியல, வாட்ஸ்அப்புக்கு வா.
வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறையர சுசெய்க குறைவிழாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மன்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி.
போற்றி, சுந்தரக்காரமுதம்மானாய் போற்றி, அண்ணாமலையம்மா போற்றி, அண்ணாமலைக்கரனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி பரமேஸ்வரி அன்னை உடனாய ருத்ரலிங்கேஸ்வரர் கோயில் போற்றி போற்றி.
குருநாதா.
அந்த நல்லது.
ஆமாங்கய்யா.
அப்படியே பொறுமையா பின்னாடி வா.
சாப்பாடு பாப்பா பண்ணியாமா?
ஆமாங்க, அம்மாவும் பண்ணி கொடுத்தாங்க, நானும் பண்ணேங்கய்யா. புளிச்சாப்பாடு அம்மா பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டில்.
ஐயா.
நீ ஜீவதர்ஷினி சமையலுங்கய்யா.
சாப்பாடு நம்ம ஊருக்கு வந்தால் சோறு மட்டும் கொடுக்குறீங்க. ஏம்மா
என்னங்கய்யா?
நிறைய சோறு தருவீங்க.
நீ பாப்பா சமையலையா?
ஐயா எங்கள் அம்மா வேணும்.
நாங்கள் மாலை போட்டோன்னு கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். வந்த மேனிக்கு சமைச்சு வச்சிருந்தா எடுத்துட்டு இங்கே ஓடி வந்துட்டோம்.
பைரவா நமக்கு கொஞ்சம் சுத்தமாக இருந்தாங்க இருப்பாங்க. என் முதல்ல உங்களுக்கு சாப்பாடு வச்சுருங்க அந்த ஓரமாக.
அப்படியே பொறுமையா.
கொஞ்சம் தானேயா?
அப்படியே இருக்கிற மாதிரி கட் பண்ண நல்லா. நான் அதுக்கு ஆடியோ வேற போட்டு தரேன்.
இதுக்கு ஆடியோ.
அப்படியே சுற்றி இருக்கிற சாமி ஃபுல்லாக இருக்குது. நாலு வருஷம், நாலு அஞ்சு வருஷம் இருக்கும்.
வந்தாங்கயா?
நாங்கள் திருவாதிரை வந்து நான் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு வேலை வாங்கினதுக்கப்புறம் வந்தேன்.
ம்
அந்த திருவாதிரை யாகம் பண்ணுறப்ப நான் வந்து
சாப்பாடு போய் அதான்
எப்படி என்னையா?
பண்ணிட்டாயா ஒரே டயத்தில்
நாய்க்கு மற்ற சாப்பாடுலாம் வைக்கலன்னு இல்லையா?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் சித்தப்பு. ஒன்றும் வருத்தப்படாத.
சூப்பராக இருக்கும்.
நல்லா வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்கும். நல்லா ரொம்ப கம்மியாக.
ம்
நம்ம காடு இருக்குல்ல, ரொம்ப ஹீட்டாக இருக்கனால நாற்பது.
நீங்கள் அந்த பக்கம் இருக்கீங்களா?
அண்ணே அண்ணே
ஆ, அந்த.
என்ன கேட்டானே?
லெமன் சோறு மாதிரி இருந்துச்சு.
எப்போ திருப்பி எப்போ தூங்கலாம்?
எடுத்துட்டுங்களா?
ஒன்றும் இல்லைம்மா.
அதனால சும்மா
தண்ணி மட்டும்.